வணக்கம். ஈரான் நேற்று இரவே, வெள்ளிக்கிழமை இரவே இஸ்ரேலின் மீது மிகப்பெரிய ஒரு மிசைல் தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஒரு பெரிய பதிலடியை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு காலையிலையும், சனிக்கிழமை காலையிலையும் அந்த மிசைல் தாக்குதல் அப்படின்றது தொடர்ந்துருக்கு. இதுல டெல் அவீவ்ல, அப்புறம் டெல் அவீவை இஸ்ரேலினுடைய தலைநகர், அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பெருத்த சேதம் ஏற்பட்டிருக்கிறது. பல கட்டிடங்கள் தகர்ந்திருக்கிறது பெரிய அளவுக்கு. காசால எப்படி ஒரு பில்டிங் வந்து சுக்குநூறாக இருக்குதோ அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு அடி அப்படின்றது டெல் அவீவுக்கு விழுந்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, கிட்டத்தட்ட நூறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பலி எண்ணிக்கை இன்னமும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓப்பனாக டெல் அவீவ்ல மிசைல் விழுந்து பயங்கரமாக வெடிக்கிறது. பாலிஸ்டிக் மிசைல் எவ்வளோ பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத அதை பார்க்குறப்போ நல்லா தெரியுது. அந்த மிசைல் விழுகிற இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடடான ஒரு இடம், மக்கள் குடியிருப்பு இருக்கக்கூடிய ரொம்ப டென்ஸ்டான இடம். ஆனால் இப்போ ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, மொசாடினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை அவங்க அடிச்சிருக்கிறாங்க, இஸ்ரேலினுடைய முக்கியமான மிலிட்ரி பேஸ் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஈரான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே என்ன ஒரு டிபேட் வருது அப்படின்னா, இஸ்ரேல் வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ளே அவங்களுடைய தலைமை இடத்தை வச்சிருக்கிறாங்களா, சுற்றி அதை சுற்றி வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து வச்சிருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட் வந்துட்டு போகுது. எனினும் ஈரானினுடைய ரிட்டாலியேஷன் அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லாக எதிர்பார்க்கப்பட்டதற்கு முன்னரே பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. இதே நேரத்தில் இஸ்ரேல் சும்மா இருப்பாங்களா? அவங்க விட மாட்டாங்க. ஈரானின் மீது, குறிப்பாக டெஹ்ரான்ல ஈரானினுடைய தலைநகரை குறிவைத்து தொடர்ச்சியாக தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அதிகாலையும் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இதுல ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் கமேனி அவர் இருக்கக்கூடிய அந்த ரெசிடென்ஸ், அப்புறம் ஈரானினுடைய பிரசிடென்ட் இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியிலலாம் பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இதுல யார் யாருக்கு என்ன காயம் ஏற்பட்டது, என்ன இழப்பு ஏற்பட்டது அப்படின்றது போக போக தான் தெரியும். ஆனால் இஸ்ரேல் சும்மா விடப்போவது கிடையாது. உங்களுக்கு அவங்கள பற்றி நல்லாவே தெரியும். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு சேதத்தை ஈரான் ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக விளைவுகள் ஈரானில் ரொம்ப பெரிய அளவுக்கு தான் இருக்கும். இன்னொரு பக்கம் டெஹ்ரான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏர்பேஸ், ரொம்ப ஒரு முக்கியமான ஏர்பேஸ், அங்கே இருக்கக்கூடிய air defence system, fighter jets எல்லாத்தையுமே இஸ்ரேல் அடித்து காலி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து இஸ்ரேலின் மீது ஒரு தாக்குதல் நிகழ்த்த திட்டம் தீட்டப்பட்டு இருக்கிறது. அவங்க ஆயத்தமாயிட்டு இருந்திருக்கிறாங்க ஈரானினுடைய ஏர்ஃபோர்ஸ். ஸோ அதை ப்ரீஎம்டிவாக இஸ்ரேல் அடித்து காலி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் தான் நிறையா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த இடத்துல இருந்தெல்லாம் நம்மளுக்கு ஆபத்து வரும் அப்படின்றத கணிச்சு அதன் மீது தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. ஈரானில் உண்மையிலே இழப்புகளினுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே தான் இருக்கும். நேற்று யூஎன்ல வந்து ஈரான் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய மக்கள் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு பேர் உயிரிழந்துட்டாங்க, முந்நூற்றி இருபது பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இஸ்ரேல் வந்து எங்களுடைய மிலிட்ரி லீடர்ஷிப்பை குறி வச்சு அடிச்சோன்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஆனால் அதில் சிவிலியன்ஸ் தான் நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அப்பாவி மக்களை இங்கேயும் இஸ்ரேல் வந்து கொல்றாங்க, ஈரான்லேயும் கொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ஃபஹான் அப்படின்ற ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டியின் மீது நேற்று இரவு தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அந்த முக்கியமான நியூக்ளியர் சைட்டின் மீது தாக்குதல் நிகழ்த்தல, நட்டான்ஸ்லாம் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இஸ்ஃபஹானையும் இப்போ குறி வச்சு அடிச்சுட்டாங்க. ஸோ இஸ்ரேலினுடைய ஆப்ரேஷன் அப்படின்றது எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்நேரத்தில் இஸ்ரேலினுடைய ஏர்பிளேன்ஸ், அதாவது ஃபைட்டர் ஜெட்ஸ், இன்று அதிகாலை ஈராக்கினுடைய ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தி, அதாவது ஈராக் தான் ஈரானுடைய அண்டை நாடு, அந்த ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தி ஈரானை பார்டர் ஏரியாவிலிருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இஸ்ரேலுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஈரானை விட்டு தொலை தூரத்தில் இருக்கிறோம், ஈரான் கிட்ட வந்துட்டு போவதற்கு நம்மளுக்கு ரொம்ப மெனக்கெட்டு பண்ணோம், அதெல்லாம் இல்லை. ஈராக்கோட ஏர் ஸ்பேஸை கம்ஃபர்டபுளாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கேருந்து அவங்களுடைய ஆப்ரேஷன்ஸை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் ஈரானுக்கு போக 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 இழப்புகள் எந்த அளவுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலை டிஃபெண்ட் பண்ணுறதுல இப்போ ஆக்டிவாக களமிறங்கி இருக்கிறாங்க. இதில் அவங்க அமெரிக்கா பெர்ஃபெக்டாக ஒரு பிளானை பண்ணுறாங்க. என்னன்னு பாருங்க, Ground based air defence system இருக்குது. பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னா மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பேசஸில் இருக்குது. ஸோ அது வந்து நிறைய ஈரானினுடைய மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல் அதனுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது மெடிட்டரேனியன் சீல இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு மேற்கு பகுதி, சரியா, ஈஸ்ட் மெடிட்டரேனியன் சீல இருக்கக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல் நிறையா மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து வான்பரப்புலேயே நிறையா ட்ரோன்ஸு மிசைல்ஸை ஈரான்லேருந்து வரதை இன்டர்செப்ட் பண்ணியிருக்கு. அமெரிக்கா இல்லை அப்படின்னா இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதம் இன்னும் படு மோசமாக படு உக்கிரமாக இருந்திருக்கும். ஈரானினுடைய பலிஸ்டிக் மிசைல்ஸ் அப்படின்றது பெரிய எண்ணிக்கையில் நிறையா இருக்குது. சரி, இப்போது இந்த மோதல் வந்து இவ்வளோ வீரியம் அடைஞ்சு ரொம்ப பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. இது கூடிய விரைவில் முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா கிடையாது. இந்த பிரச்சனை ரொம்ப ப்ரொலாங் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஈரானினுடைய பிரசிடென்ட்டோ பெரிய பெரிய தலைவர்களோ யார் இறந்தாலும் ஈரான் வந்து இதுக்கடுத்து கண்டினியூஸாக போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, நம்மகிட்ட இனிமேல் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நியூக்ளியர் சைடு மேலே தாக்குதல் நிகழ்த்திட்டான், மிலிட்ரி சீஃப் போயிட்டாரு, ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வரைக்கும் இறங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அவங்க களமிறங்கிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் ஈரான் கிட்ட நிறையா மலைகளுக்கு கீழே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது. ஸோ அதை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய இடத்துல இஸ்ரேல் வந்து அதை ப்ரீஎம்டிவாக அடித்தாலும் நிறைய இடங்கள்ல இருந்து இஸ்ரேல் ரியாக்ட் பண்ணுவதற்கு முன்னாடியே அது லான்ச் செய்யப்படுவதற்கான அந்த வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த மிசைல்ஸை பயங்கரமான ஒரு பங்கர்ஸில் ஈரான் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து இஸ்ரேல் காலி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப பவர்ஃபுல்லான மிசைல்ஸை கண்டினியூஸாக அந்த மலை அடிவாரத்தில் அவன் வந்து விட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அதை பண்ண முடியும். ஈரானினுடைய நிலப்பரப்பு அப்படின்றது பெருசு. ஸோ அதனாலேயே அந்த கான்ஃப்ளிக்ட் ரொம்ப லாங், ஒரு ரொம்ப லாங்காக வந்துட்டு போகும். இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸும் ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் கண்டினியூஸாக ஈரானை குறி வச்சு அவங்க அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஈரானும் மிசைல் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு சின்ன நாடு, அதனால ஈரானினுடைய மிசைல்ஸ் வந்து ஒரு முப்பது நாற்பது மிசைல்ஸ் வந்து உள்ளே விழுந்து ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தினாலும் அது இஸ்ரேலுக்கு பெரிய இழப்பு தான். நீங்கள் நோட் பண்ணிக்கணும், இஸ்ரேலும் ஒரு நியூக்ளியர் ஆர்ம்டு கண்ட்ரி, அவங்கக்கிட்டேயும் நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்குது. அதை வந்து அவங்க இஸ்ரேலுக்குள்ளே சேஃபாக தான் பதுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டாலும் இங்கே சிக்கல் தான். சரியா? ஈரானும் கிட்டத்தட்ட நியூக்ளியர் ஆர்ம்டு தான், அவங்களும் என்ரிச்டு யுரேனியம் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்றத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த பிரச்சனை இப்படி போய்கிட்டு இருக்க க்ரூட் ஆயிலோட ப்ரைஸஸ் வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கச்சா எண்ணெயினுடைய விலை உயர வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலுக்கு ஈரான் இவ்வளோ நாள் உள்ளானதே இல்லை, பெரிய தாக்குதலுக்குள்ளாக இருக்கிறாங்க. ஈரான் வந்து சைனாவுக்கு பெரிய அளவுக்கு க்ரூட் ஆயில் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சைனாவுக்கு நிறைய க்ரூட் ஆயில் தேவை. இப்போ ஈரான்லேருந்து போகக்கூடியது குறைஞ்சிருச்சு, அங்கே க்ரூட் ஆயில் ப்ரொடக்ஷன் குறைஞ்சிருச்சு அப்படின்னா சைனா யார்கிட்ட இருந்து வாங்குவாங்க? ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குவாங்க. நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து தான் வாங்குறோம். அப்போ ரஷ்யன் க்ரூட் ஆயிலுக்கு டிமாண்ட் அதிகமாகும். ரஷ்யா ஏற்கனவே சைனா ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டிமாண்ட் இன்னமும் அதிகமாகும், மார்க்கெட்டில் வந்து சப்ளை குறையும். ஸோ இது வந்து உலக நாடுகள், அனைத்து உலக நாடுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் நான் இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பார்த்து மிகவும் பெருமை கொள்கிறேன், அப்படியே பூரிப்படைகிறேன்னு நான் சொல் சொல்லுவேன். இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு எல்லாரும் பெரிய இதாக வந்துட்டு பார்ப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே இஸ்ரேலினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு சிறந்ததோ அதே அளவுக்கு சிறந்தது இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதை விட ஒரு படி மேலே அப்படின்ற மாதிரி இப்போ தெரியுது. ஏன்னா ஈரானினுடைய நிறைய மிசைல்ஸை இஸ்ரேல்னால இன்டர்செப்ட் பண்ண முடியலை, பல மிசைல்ஸ் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானுடைய அத்தனை மிசைல்ஸையும் அத்தனை ட்ரோன்ஸையும் நம்ம இன்டர்செப்ட் பண்ணோம். அவங்களும் நிறையா மிசைல்ஸையும் இந்தியாவின் மீது லான்ச் பண்ணாங்க, நிறைய ட்ரோன்ஸ் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு வாஸ்ட் டெரிட்டரியை நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிறோம் நம்மளுடைய மேற்கு எல்லையில். ஸோ இந்தியாவினுடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை இஸ்ரேல் இந்த இடத்துல வாங்கினா கூட அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை வழங்கும். ஏன்னா டெல் அவீவ் மேலேயே ஈரான் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. டெல் அவீவ்ன்றது அவங்க பெரிய அளவுக்கு பாதுகாக்க வேண்டிய ஒரு பகுதி, ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த இடத்துல ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கணும். ஆனால் அது கிடைக்கல. அப்போது நம்ம அந்த முப்பது நாற்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்க்கு ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்திருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிற ஏற்பட்டிருக்காது அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த நேரத்தில் சோசியல் மீடியாவில் பாகிஸ்தான்காரங்க பெரிய காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் வந்து பாகிஸ்தான்லேருந்து கற்றுக்கணும், எப்படி அவங்களுடைய பேசஸை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படின்றது பாகிஸ்தான்லேருந்து கற்றுக்கணும் அப்படின்னு போஸ்ட் போடுறாங்க. கீழே ஃபுல்லாக பாகிஸ்தான் ஏர் பேசஸை இந்தியா அடித்து காலி பண்ண அந்த புகைப்படம், நூர்கான்லேருந்து பொலாரியிலேருந்து எல்லா புகைப்படமும் வரிசையாக போடுறாங்க. அவன் அதுக்கப்புறம் அந்த கமெண்ட் செக்ஷனே ஸ்டாப் பண்ணிடுறான். ஸோ இப்படி இந்த நேரத்துலையும் பாகிஸ்தான் அவங்களுடைய ப்ரொபகேண்டாவை ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து, அதாவது ஈரான் வந்து பாகிஸ்தான்லேருந்து கற்றுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை இந்த நேரத்தில் சீரியஸாக போய்கிட்டு இருக்கு. மற்ற ரெண்டு குளோபல் பவர்ஸ் சைனாவும் ரஷ்யாவும் என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கணும். கண்டிப்பாக அமெரிக்கா கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையை, ஒரு பெரிய ப்ரெஷரை சைனா போடுவாங்க. இந்த கிளாஷ்னால பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆக போவது யார் அப்படின்னா சைனா தான். சைனா வந்து இந்த வாரில் இஸ்ரேல் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய டாமினன்ஸ் இன்னமும் அதிகமாகும் மிடில் ஈஸ்டில். அதனால விட மாட்டாங்க. ஏதோ ஒரு விதமான ஒரு கிடுக்குப்பிடிய சைனா அமெரிக்காவுக்கு போட பார்ப்பாங்க. அதான் நம்ம இந்த நேரத்தில் க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். இன்னொரு பக்கம் பெஞ்சமின் நெதன்யாகு அவருடைய நட்பு நாடுகளுக்கு, இஸ்ரேலினுடைய நட்பு நாடுகளுக்கு கால் பண்ணி என்ன நடந்துட்டு இருக்கு, நாங்கள் எப்படி ஆப்ரேஷனை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ற எல்லா சுச்சுவேஷனையும் சொல்லியிருக்கிறாரு. ஒரு போர் காலத்தில் அந்த நாட்டினுடைய தலைவர்கள் இதை மற்ற நாட்டினுடைய தலைவர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது வழக்கம் தான். ஸோ அப்படி நம்மளுடைய பாரத பிரதமருக்கு நேற்று அவர் பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இஸ்ரேலுடைய ஸ்டாண்டை சொல்லியிருக்கிறாரு. நம்மளுடைய பிஎம் வந்து எஸ்கலேஷன் வேண்டாம், அந்த பிரச்சனையை முடிச்சுக்கோங்க, ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது வேணாம், உலகம் தாங்காது அப்படின்னு அதை மையப்படுத்தி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேலும் இந்தியா சொல்கிறத கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க யார் சொல்கிறேன் கேட்க போகிறதில்ல. இப்போ பாருங்கள், இந்த நேரத்தில் ஒரு பெரிய கான்ஃப்ளிக்டாக போச்சு, ரொம்ப ஒரு ப்ரொலாங்ட் இதாக போகுது அப்படின்னா அமெரிக்கா நிறைய வெப்பன்ஸை இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ணி ஆகணும். இந்த நேரத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு செய்தி நம்ம பார்த்தோம். அந்த காசா வார் பீக்கில் நடந்துட்டு இருந்தப்போ ஈரான் வந்து ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் பண்ணிட்டு இருந்தப்பெல்லாம் இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு ட்ரோன் சப்ளை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இஸ்ரேல் இந்தியா கிட்ட இருந்து நிறைய ஆயுதங்களை எதிர்பார்ப்பாங்க. அவங்க அவங்க வந்து நம்ம கிட்ட நம்ம நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து ட்ரோன்ஸ் வாங்கியிருக்கிறோம். ஹர்பூன் ட்ரோன்ஸ்லாம் வந்து இந்தியாவில் இஸ்ரேல் நிறுவனத்தோட கூட்ட நம்ம வந்து சேர்ந்து தயாரித்து நம்ம வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சப்ளைஸ், இங்கே தயாரிக்கப்படுற அந்த இஸ்ரேல் ட்ரோன்ஸை அவன் வந்து எதிர்பார்ப்பதற்கான அந்த வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்தியாவை ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் பார்ட்னராக இந்த நேரத்தில் இஸ்ரேல் பார்ப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு பெரிய சப்ளை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி இந்தியா கிட்ட மட்டும்தான் இப்போ இருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ அப்போ எந்த அளவுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் பார்ட்னராக இஸ்ரேல் இந்தியா இருக்கிறாங்க பாருங்கள். இஸ்ரேல் மட்டும் நம்மளுக்கு உதவி பண்ணல, நம்மளும் இஸ்ரேலுக்கு ஒரு விதத்தில் உதவி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ அமெரிக்காவினுடைய ட்ரூப்ஸ், மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ட்ரூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சாயிரம் பேர் வந்து இருக்கிறாங்க. அந்த எண்ணிக்கை வந்து இன்னமும் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அமெரிக்கா நிறைய ட்ரூப்ஸ் வந்து இப்போ மிடில் ஈஸ்ட்டுக்கு அனுப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமெரிக்காவினுடைய யூஎஸ்எஸ் ஹட்னர் அப்படின்ற டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலை இஸ்ரேலினுடைய கடற்கரையை ஒட்டி அமெரிக்கா அனுப்ப போகிறாங்க. ஏன்னா வரக்கூடிய அந்த பலிஸ்டிக் மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்ணுவதற்கு. ஸோ மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாமே உச்சக்கட்ட ஒரு பதற்றம் அப்படின்றது ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நான் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரியே தான் ஹமாஸும் ஹெஸ்புல்லாவும் இப்போ டோட்டலாக முடங்கி போயிட்டாங்க. சொல்லப்போனால் ஹெஸ்புல்லா வந்து இந்த மோதலில் நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலை இப்போ அடிக்க மாட்டோம், அடிக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை அப்படின்னே சொல்லிட்டாங்க. இது ஈரானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். ஈரானில் எவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டாலும், எவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தாலும், பெரிய தலைகள் உருண்டாலும் ஈரான் நிப்பாட்ட போவது கிடையாது அப்படின்றது மட்டும்தான் இப்போதைக்கு தெரிய வந்திருக்கு நேற்று நடத்தின அந்த ரிட்டாலியேஷன் அட்டாக்கை பார்க்குறப்போ. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது உலகத்திலே பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். இஸ்ரேலாலேயே நிறைய விஷயங்களை பண்ண முடியல, அதை நம்ம செஞ்சுருக்கிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை நம்ம வந்து கண்டினியூஸாக அந்த அப்டேட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதனால் அவங்களும் சித்துமோகன் சேனலுக்கு வந்துட்டு வரட்டும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.